Bigg Boss இன்றைய எபிசோடோட மூன்றாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் பிக் பாஸ் வீட்டுக்கு தலைவியாக வந்து ரைசா வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அப்போ அங்கே உட்காந்துருக்கிற சக்தி, ஆரவ் நீயே இந்த வாரத்துக்கு தலைவராக இருந்துட்டு போயேன் அப்படின்னு சொல்கிறாரு. சக்தி எதனால் அப்படி சொல்கிறாருன்னா, சக்தி வந்து ஒரு ஆணாதிக்கம் பிடிச்சவர்னு எல்லாருக்குமே தெரியும். அது ஓவியாவோட விஷயத்துல நாம் எல்லாருமே வந்து பார்த்துருக்கோம். அதனால தான் ரைசா தலைவராக இருக்கிறது வந்து சக்திக்கு பிடிக்கல. அந்த காரணத்தினால தான் அவர் அப்படி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் கார்டன் ஏரியாவில் சினேகன் வையாபுரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ சினேகன் சொல்கிறாரு, திடீர்னு ஆரவை தலைவராக இருந்துட்டு போன்னு சொல்கிறது எப்படி நியாயம், ரைசா தலைவராக இருந்தால் என்ன தப்பு அப்படின்னு வந்து வையாபுரி கிட்ட சினேகன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அதே கார்டன் ஏரியாவில் ரைசாவும் சினேகனும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ சினேகன் சொல்கிறாரு, காயத்ரி மேடத்துக்கிட்ட ஒரு வருத்தம் இருக்குது, அவங்க ஓவியா விஷயத்துலையும் ஜூலி விஷயத்துலையும் நடந்துக்கிட்டது வருத்தமாக இருக்குது, காயத்ரி மேடத்துக்கு சக்தியும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சினேகன் வந்து சொல்கிறாரு. அதுக்கு ரைசா சொல்கிறாங்க, ஆமாம் காயத்ரி இல்லைன்னா சக்தி கிடையாது அப்படின்னு ரைசா சொல்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது, கண்டிப்பாக இந்த வாரம் முழுவதும் ரைசாவை தான் வந்து காயத்ரியும் சக்தியும் வச்சு செய்ய போகிறாங்கன்றது தெளிவாக வந்து தெரிய வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.